எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர். நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா கர்ம சித்தாந்தம். கர்மா கர்மா அதோட மீனிங் பார்த்தோம்னா செயல். ஓகே, செயல் அப்படின்றது ஒரு வேலை, அது செயல் மட்டும் கிடையாது. ஆஹ் நம்மளுடைய எண்ணம், உணர்ச்சி, சொல், செயல், இது நாலுமே சேர்ந்ததுதான் வந்து கர்மா. சோ அப்ப வந்து ஆஹ் நம்ம எண்ணம் கரெக்டா இருக்கணும். சோ நல்ல எண்ணங்கள் தான் இருக்கணும். ஆஹ் தீய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் மனசார நம்ம மத்தவங்களுக்கு கெட்ட எண்ணம் நினைச்சா கூட அதுவுமே கர்மா தான். அடுத்து உணர்ச்சி. உணர்ச்சி அப்படின்றப்போ இந்த பழி வாங்குறது, கோபம், பொறாமை, வெறுப்பு, சோ இந்த மாதிரி ஆஹ் நம்ம அடுத்தவங்க மேல நம்ம உணர்ச்சியை வச்சோம் அப்படின்னாலும் அதுவும் கர்மா தான். அடுத்து சொல், சொற்கள். நம்ம வந்து கர்ஸ் பண்ற மாதிரி, சாப விடுற மாதிரி பேசுறது, நம்மளுடைய வார்த்தைகள் மத்தவங்களை புண்படுத்துற மாதிரி இல்ல துன்புறுத்துற மாதிரி இந்த மாதிரி இருந்தா அதுவும் கர்மா தான். அப்புறம் லாஸ்டா செயல், நம்மளுடைய ஆக்ஷன். நம்ம யாருக்காவது தீங்கு செஞ்சோம் அப்படின்னா இதுவும் கர்மா தான். சோ இந்த கர்ம சித்தாந்தம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு டாபிக். இத பத்தி நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த உலகத்துல யாருமே எந்த மனிதருமே வந்து தவறு அப்படின்றது செய்யவே மாட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட அஞ்ஞானம், அதனாலதான் வந்து இது நடக்குது. இந்த பழி வாங்குறதாகட்டும், கோபம், வெறுப்பு, பொறாமை, இதெல்லாம். சோ இந்த டாபிக்க பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா யாருமே எந்த தவறுமே செய்ய மாட்டாங்க. இந்த கர்ம சித்தாந்தம் அப்படின்றது நம்ம சின்ன குழந்தைங்கள இருந்தே நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வளர்றப்போ அவங்களோட ஃபியூச்சர் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் அவங்க சின்ன வயசுல இருந்தே நம்ம இந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்க கொடுக்க எல்லாருமே இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே மாற மாற இந்த பூமியே வந்து அவ்வளவு புனிதமானதா மாறிடும். சோ ஆஹ் இந்த கர்மா அப்படின்றது வந்து ஆஹ் ஒரு பனிஷ்மெண்டோ இல்ல வந்து ஒரு கெட்ட இதோ கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நல்லது நடந்தா வந்து கடவுளை பாராட்ட மாட்டாங்க. சப்போஸ் ஏதாச்சும் ஒரு துன்பப்படுற சுச்சுவேஷன் வந்துட்டா மட்டும் நான் என்ன பாவம் செஞ்சேனோ எல்லாம் என்னோட கர்மா, நான் எப்படி அனுபவிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் வந்து அந்த மாதிரி இது கிடையாது. கர்மா அப்படின்றது பனிஷ்மெண்ட் கிடையாது, லெசன், பாடம், நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். அதை நம்ம கத்துக்கிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அது ஈஸியா அந்த இடத்துல ரிசால்வ் ஆயிடும். இந்த பிறவியே வந்து நம்ம இங்க எடுத்து வர்றதே, இந்த ஆன்மா வந்து இந்த பிறவி எடுத்து வர்றதே வந்து பாடங்கள் கத்துக்கிறதுக்கு தான். இதுல வந்து ஆஹ் எல்லாருமே வந்து நம்ம ஆஹ் வர்றப்போ எல்லாருக்கும் ரெண்டு அக்கௌண்ட் இருக்கும். ஆஹ் நம்ம நல்ல, நான் சொன்னேன் இல்லையா, அந்த எண்ணம், ஆஹ் உணர்ச்சி, சொல், செயல். சோ சோ அப்ப வந்து நம்ம நல்ல செயல்கள் செஞ்சோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து சுப கர்மா, சோ குட் கர்மா அக்கௌண்ட்ல ஏறும். அதே வந்து நம்ம கெட்ட எண்ணங்கள், கெட்ட சொற்கள், கெட்ட செயல்கள் செஞ்சோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அசுப கர்மா அப்படின்னு அந்த அக்கௌண்ட்ல வந்து ஏறும். இப்போ ஆஹ் ஒரு சோல், ஒரு உயிர் வராங்க அப்படின்னா நமக்கு பேங்க்ல எப்படி வந்து ஒருத்தரே வந்து ரெண்டு மூணு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு ஆன்மா அப்படின்னா அது அது வந்து அது செய்யற செயல்கள் எல்லாமே குட் கர்மானா சுப கர்மா, நல்ல செயல்கள், நல்லது நம்ம செஞ்சோம்னா அது சுபகர்மா அக்கௌண்ட்ல ஏறும். நம்ம கெட்டது செஞ்சோம் அப்படின்னா அசுப கர்மா அக்கௌண்ட்ல ஏறும். இது எல்லாமே இந்த ஆன்மா இந்த பிறவி மட்டும் கிடையாது. சோ நான் உடல் அல்ல ஆன்மா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்த ஆன்மா பல பிறவிகள் எடுத்திருக்கோம் இல்லையா? அந்த பிறவிகள்ல செஞ்ச எல்லாமே வந்து ஒரு பேக்ல சேர்ந்திருக்கும். அதத்தான் வந்து சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது வந்து ஒரு மூட்டை. சோ அப்போ அந்த பைக்குள்ள நம்ம இத்தனை பிறவிகளா நம்ம செஞ்ச நல்லது கெட்டது எல்லாமே வந்து அந்த பைக்குள்ள ஒரு மூட்டையா வந்து அங்க இருக்கும். சோ அது வந்து பாஸ்ட்ல நம்ம செஞ்சது. சோ அதுதான் வந்து சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுல இருந்து கொஞ்சம் மட்டும், ஒரு பிடி மட்டும் இந்த பிறவில நான் அனுபவிச்சு நான் அதை தீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடி கர்மாவை மட்டும் நம்ம எடுத்துட்டு வருவோம். அதுதான் வந்து பிராரப்த கர்மா. சோ அது வந்து பாஸ்ட், நம்ம பாஸ்ட்ல செஞ்சதெல்லாம் ஒரு பேக்கா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து சஞ்சித கர்மா. இப்போ நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறது வந்து பிராரப்த கர்மா. இப்போ நம்ம செய்யறது ஃபியூச்சர்ல அஃபெக்ட் ஆகும். ஆஹ் இப்போ ஒரு விதை போட்டோம் அப்படின்னா அது விருட்சமாகி மரமாகி விருட்சமாகறதுக்கு நாளாகும் இல்லையா? சோ அப்போ இப்ப நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல நல்லது நடக்கும். இப்ப நம்ம கெட்டது செஞ்சோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல கெட்டது நடக்கும். சோ அந்த ஃபியூச்சர்ல வர்ற கர்மா வந்து பிராரப்த கர்மா. பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்லி மூன்று விதமான கர்மாக்கள் இருக்கு.
நம்ம அந்த ஒரு பேக்ல இருந்து ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துட்டு வரோம் இல்லையா, அதுதான் பிராரப்த கர்மா. இந்த பிறவியில நான் முடிக்கிறேன்னு சொல்லிதான் எடுத்துட்டு வருவோம். ஆனா நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த உலக மாயையில நம்ம மாட்டிக்கிட்டு ஆஹ் அவங்க அது செய்யறாங்க, சோ அதனால நானும் இது செய்யறேன், அது தப்பு கிடையாது, இவங்க சொன்னாங்க நான் இதை செஞ்சேன் அது தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம கர்மாவை தீக்கிறதுக்கு தான் இந்த பிறவியை எடுத்துட்டு வந்திருக்கோம். பட் ஆனா நம்ம அதை செய்யாம மேலும் மேலும் தவறுகள் செஞ்சு செஞ்சு நம்ம என்ன பண்றோம், நிறைய கர்மாக்களை இன்னும் நம்ம சேர்த்துட்டு போறோம். சோ இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அந்த தியானம் அப்படின்றது வேணும். இப்ப நம்ம இந்த தியானம் செஞ்சோம் அப்படின்னா எப்படி இந்த கர்ம சக்கரம், இந்த கர இந்த பர்த் டெத் பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து வெளியில வந்துருவோம் அப்படின்னா, இப்போ நம்ம அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லையா, அத நம்ம எப்படி தீப்போம் அப்படின்னா தியானம். தியானம் பண்ணோம்னா நமக்கு ஞானம் கிடைக்கும். சோ அப்போ ஒரு சிச்சுவேஷன், இங்க சேலஞ்சிங்கான சிச்சுவேஷன் வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம தியான சக்தியால நமக்கு நாலேஜ் இருக்கும், விழிப்புணர்வு, அவேர்னஸ் இருக்கும், கான்சியஸ் இருக்கும். நம்ம அந்த இடத்துல நம்ம தப்பு பண்ண மாட்டோம். நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா இது ரைட்டா இது தப்பா, நம்ம இது செய்யலாமா, ஏன்னா நம்ம மத்தவங்களுக்கு எது செய்யறோமோ அதுதான் வந்து பல மடங்கா நமக்கு திரும்பி வரும். நம்ம ஒரு சின்ன நல்லது செஞ்சாலும் நமக்கு நல்லது வரும், சின்ன கெட்டது செஞ்சாலும் அது பத்து மடங்கா நமக்கு நமக்கு தான் திருப்பி வரும். சோ அப்போ நம்ம இந்த அவேர்னஸ் இருக்கிறனால நம்ம தப்பு செய்ய மாட்டோம். அப்போ இப்போ நம்ம நல்லது செஞ்சோம், நல்லது மட்டுமே தான் செய்வோம், இது வந்து மத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கறது இல்ல மத்தவங்க மனசு புண்படும் அப்படின்னா அந்த செயல்கள் செய்ய மாட்டோம். அப்போ நம்ம இப்போ அவேர்னஸோட நடந்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல கர்மாவை ஜீரோ பண்ணிடுறோம். அப்ப ஆகாமிய கர்மா அங்க ஜீரோ ஆயிருது நம்ம தியானம் பண்ணோம்னா. இப்போ பிராரப்த கர்மால எடுத்துட்டு வந்த பிரசன்ட்ல ஆஹ் கொஞ்சம் தான் எடுத்துட்டு வந்திருப்போம். நம்ம இந்த தியானம் பண்றதுனால அந்த கொஞ்சத்தை வந்து இந்த பிறவியிலே கழிச்சிடுவோம். கழிச்சிட்டு இன்னும் அந்த ஒரு மூட்டை ஃபுல்லு சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து இன்னும் பல பிறவிகளா நம்ம கழிக்கிறதுக்கு வச்சிருப்போம். ஆனா நம்ம தியானம் பண்றதுனால அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு எடுத்து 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 இந்த பிறவியிலேயே வந்து நம்ம எல்லாத்தையுமே கழிச்சிடுவோம். சோ அப்ப தியானம் பண்றதுனால ஃபியூச்சர் கர்மாவும் ஜீரோ ஆகுறது, பிரசன்ட்லயே வந்து நம்ம பாஸ்டையும் ஜீரோ பண்ணிடுறோம், மேலும் தவறுகள் செய்ய மாட்டோம். அப்படின்றப்போ நமக்கு அந்த இடத்துல சர்வீஸ் சத்திய கர்மா மட்டும்தான் வந்து ஏறிட்டே போகும்.
Past, present, future. சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, மூணு விதமான கர்மாவை பத்தி பார்த்துட்டோம். சரி, இப்போ வந்து பிராரப்த கர்மால ஆஹ் இப்ப நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சேலஞ்சஸ் அனுபவிக்கிறோம் அப்படின்னா ஆஹ் பூர்வ ஜென்ம கிருதம் பாபம் வியாதி ரூபேன பீடியதே அப்படின்னு கீதையில சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் தான் வந்து நமக்கு இந்த ஜென்மத்துல வியாதி, நோய்கள், சோ அந்த மாதிரி வந்து பிடிக்குது, நோய்கள் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அந்த பிராரப்த கர்மாலேயே இப்போ இந்த பிரசன்ட்ல இன்னும் மூணு விதமான கர்மாக்கள் இருக்கு. திருட கர்மா, திருட அதிருட கர்மா, அதிருட கர்மா. சோ திருட கர்மா அப்படின்னா வந்து அந்த சேலஞ்சஸ் வந்து சவால்கள் வந்து பிக்ஸ்டு, அதை வந்து மாத்த முடியாது. சோ அப்ப வந்து அவங்க அந்த உடல் வருது அப்படின்னா அது பிறக்கிறப்பயே வந்து அந்த பிசிக்கல் சேலஞ்சஸ் பர்சனை வந்து இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம். உடல் ஊனமுற்றவர்கள், அதாவது கண் இல்லாதவங்க, காலு கால் இல்லாதவங்க, அந்த மாதிரி ஊனமுற்றவர்கள் வந்து அவங்க வந்து பிறக்கிறப்பயே வந்து ஆஹ் இதுல இருந்து ஏதோ ஒரு ஆழமான பாடம் நான் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருப்பாங்க. சோ இது வந்து திருட கர்மா, அவங்க என்ன செஞ்சாலுமே வந்து அதுல இருந்து வெளிவர முடியாது. அடுத்தது திருட அதிருட கர்மா. இதுவும் வந்து சேலஞ்சஸ் தான், அதே சுச்சுவேஷன் தான். பட் ஆனா வந்து அவங்க மெடிடேஷனுக்குள்ள வந்து Meditation பண்ணிட்டாங்க, தியானம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து அவங்க ஈஸியா வெளியில வந்துடலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, இப்ப வந்து ஒருத்தர் வந்து பிசினஸ் பண்றாங்க. அந்த பிசினஸ்ல வந்து அங்க லாஸ் ஆகிற சுச்சுவேஷன் வருது, சுச்சுவேஷன் அங்க நடக்கிறது தான். சோ இவர் தியானம் பண்றதுனால, தியான சக்தினால அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு வருது. அந்த டெசிஷன் எடுக்கிறப்போ அவரு அவேர்னஸ் ஆயிடுறாரு. சோ இது வந்து நம்ம பண்ணக்கூடாது, இதை செஞ்சோம் அப்படின்னா அது லாஸ்ட்ல தான் முடியும், அப்ப நம்ம அதை குவிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஞானத்தால அதுல இருந்து அந்த கர்மாவை டிசால்வ் பண்ணி வெளியில வந்துடுறாரு. அடுத்தது அதிருட கர்மா. இது வந்து வாலட்டைல். ஆஹ் அந்த சுச்சுவேஷன் நடக்கும், தியானம் பண்றவங்க அவங்க தியான சாதனையால ரொம்ப ஈஸியா அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. சோ அப்போ பிரசன்ட்ல திருட கர்மா, திருட அதிருட கர்மா, அதிருட கர்மா. இப்போ கர்மா பத்தி பார்த்திருக்கோம். ஆஹ் டைப்ஸ் ஆஃப் கர்மா, மூன்று விதமான கர்மாக்கள் அதையும் பார்த்திருக்கோம். அடுத்து வந்து எஃபெக்ட்ஸ் ஆஃப் கர்மா, கர்மாவோட தீவிரம், அது வந்து எப்படி நமக்கு திருப்பி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் நம்ம மத்தவங்களுக்கு ஒரு ஒரு இது செஞ்சோம் அப்படின்னா அது பல மடங்கு நமக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கு வந்து ஆஹ் நான் வெஜிடேரியன் ஃபுட்டை வந்து எக்ஸாம்பிள் சொல்லலாம், அசைவ உணவு. இப்போ நம்ம சாப்பிடுறதுக்கோசரம் அது ஒரு உயிரினம் தான். அத வந்து நம்ம கொன்னு அத உணவா நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது சாக போகுது அப்படின்னு தெரிஞ்சா, ஆஹ் நம்ம சாக போறோம்னு தெரிஞ்சா நம்ம சந்தோஷமா இருப்போமா? இல்ல இல்லையா? சோ அதே மாதிரிதான் அதை நம்ம வெட்ட போறோம் அப்படின்னு தெரிஞ்சா அது வந்து என்னென்ன உணர்ச்சிகள், அது என்ன பண்ணும்? பயப்படும், துன்பப்படும், நடுங்கும், கஷ்டப்படும், சோ துக்கப்படும். சோ இந்த அது சாகரப்ப அது எந்தெந்த உணர்ச்சிகள் எல்லாம் அது அனுபவிக்குதோ அது வந்து பல மடங்கா நம்ம வந்து கண்டிப்பா அனுபவிச்சே தீருவோம். சோ அதனாலதான் வந்து அசைவ உணவு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு, நம்ம வந்து இங்க வந்து இந்த பிறவில உடல் எடுத்து வரோம். இது முடிச்சிட்டு நம்ம இங்க மேல் உலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க வந்து நம்ம செஞ்ச செயல்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய பதிவுகள், நம்ம நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி எல்லாமே வந்து ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவுகளா இருக்கும். அத வந்து இப்ப நம்ம எப்படி இங்க உட்கார்ந்து நம்ம சினிமா பாக்குறோம், ஆஹ் இல்ல தியேட்டர்ல ப்ரொஜெக்டர்ல சினிமா பாக்குறப்போ நம்ம வந்து எப்படி அந்த படம் ஓட விட்டு நம்ம பாக்குறோமோ, சோ அந்த மாதிரி நம்ம பண்ண நல்லது கெட்டது எல்லாமே வந்து நமக்கு முன்னாடி அந்த ஸ்கிரீன்ல சினிமா மாதிரி ஓடுமா, அத வந்து நம்ம பார்ப்போம். சோ அப்ப வந்து நம்ம ஆப்போசிட் பர்சனா இருந்து அவங்களோட ஃபீலிங்ஸ உணர்ச்சிகளை நம்ம வந்து அனுபவிப்போமா. இப்போ வந்து ஆஹ் நம்ம ஒரு உயிருக்கு துன்பப்படுத்திருந்தோம் இல்ல கஷ்டம் கொடுத்திருந்தோம் அப்படின்னா அவங்க படுற அந்த கஷ்டத்தை அந்த இடத்துல நம்ம இருந்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம அனுபவிப்போமா. இதே நம்ம நல்லது பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாலு பேர் நம்மள வாழ்த்துனாங்க, மகிழ்ச்சியா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா அந்த சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிப்போம். நம்மளுடைய செயல்கள்ல வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது ஆஹ் நம்ம என்னென்ன செயல்கள் செஞ்சா அது கர்மாவா மாறுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆஹ் இப்ப நிறைய பேர் வந்து ஹீலிங் பண்றாங்க. இதுல நம்ம ஹீலிங் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து கத்துக்கிறதுக்கோசரம் ஒரு சில பாடங்கள் எடுத்துட்டு வந்திருப்பாங்க அவங்களோட கர்மால. அவங்களோட நோய நம்ம வந்து ஹீலிங் பண்ணி நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா அப்ப அவங்களோட அந்த கர்மா அக்கௌண்ட யார் அனுபவிக்கிறது? ஹீலிங் பண்றவங்களுக்கு ஹீலிங் பண்ணிக்கிறவங்களோட கர்மா டிரான்ஸ்பர் ஆயிடும். அந்த இடத்துல எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கர்மா நடக்கும். சோ அப்ப அதனாலதான் வந்து ஹீலிங் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தியானம் பண்ணாலே வந்து சுய குணப்படுத்துதல் அப்படின்றது கண்டிப்பா நடக்கும். நம்ம தியானம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணமற்ற நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம விஸ்வசக்தியை ரிசீவ் பண்ண பண்ண நம்ம உடல்ல இருக்கிற எல்லா பிளாக்கேஜஸும் வந்து தானா ரிலீஸ் ஆயிடும். சோ அதனால நம்ம வந்து சுயமா குணப்படுத்தி நம்மளோட சேலஞ்சஸ்ல இருந்து வெளியில வந்துடலாம்.